தரணி எங்கும் காணப்படும் மீனராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது மீனராசிக்காக மட்டுமே தனித்துவமாக ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். நீங்கள் மற்ற ராசிகளின் தினப்பலன்களை அறிந்து கொள்ள டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் செய்து கொள்ளுங்கள். டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் மற்ற ராசிகளின் லிங்கை கொடுத்துள்ளேன். இன்றைய தினம்
ஏழு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செவ்வாய்க்கிழமை.
தமிழ் வருடத்தில் இது பிலவ வருடம் ஆவணி மாதம்
இருபத்தி இரண்டாம் நாள்.
சூரிய உதயம் காலை ஆறு மணி நான்கு நிமிடம்.
நல்ல நேரம் காலை ஏழு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் எட்டு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
மாலை நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம்
காலை பத்து மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் முதல் பதினோரு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை.
பிற்பகல் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை.
ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி முப்பது நிமிடம் வரை. குளிகை காலம் நண்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. திதி இன்று காலை ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை அமாவாசை, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை பூரம், பின்பு உத்திரம். சந்திராஷ்டமம் அவிட்டம் மற்றும் சதயம் நட்சத்திரங்கள். சூலம் வடக்கு. பரிகாரம் பால்.
இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு,
சிம்மத்தில் சந்திரன் மற்றும் சூரியன், கன்னியில் செவ்வாய் மற்றும் புதன், துலாமில் சுக்கிரன்,
விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தின மீனராசி கிரக நிலைகளை காணும் பொழுது
இன்றைய தினம் ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன் சூரியனுடன் இணைந்து காணப்படுகிறார். மேலும் ராசிக்கு ஏழாம் இடத்தில் செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ராசிக்கு எட்டாம் இடத்தில் இன்று சுக்கிரன் காணப்படுகிறார். நமது மீனராசி தமிழர்களுக்கு இன்றைய நாள் மிகவும் ஒரு இனிமையான, மகிழ்ச்சியான, உற்சாகமான நாளாக அமையப்பெறுவீர்கள். நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். அப்பொழுதுதான் நான் கூறும் முக்கிய விஷயங்களை நீங்கள் இன்று தெரிந்து கொள்ள முடியும் என்பதால் மறக்காமல் நமது வீடியோவை நீங்கள் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்கவும். இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் பிளாக் அண்ட் ப்ளூ. மேலும் இன்றைய தினம் உங்களது அதிர்ஷ்ட எண் எட்டு.
நண்பர்களே, நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை இப்பொழுது தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள்.
இன்றைய தினம் உங்களது வியாபாரத்திலும் உங்களது வாழ்விலும் மிகப்பெரிய வளர்ச்சியை நீங்கள் காணக்கூடிய ஒரு நல்ல நாளாக அமையப்பெறும். உங்களது தற்போதைய நிலையிலிருந்து நீங்கள் ஒருபடி மேலேக கண்டிப்பாக முன்னேறுவீர்கள். இன்றைய தினம் உங்களது வளர்ச்சிகள் அதிகரிப்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மனமகிழ்ச்சிகள் மற்றும் நிம்மதி அதிகரிக்கும் நாளாக அமையும். இன்றைய தினம் உங்களது உறவினர்கள் மற்றும் நண்பர்கள், உங்களது அண்டை வீட்டோர் ஆகியோர் உங்களது முன்னேற்றத்திற்கு கை கொடுக்கக்கூடிய ஒரு ஊன்றுகோலாக இருந்து உதவக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவதால் உங்களுக்கு இன்றைய தினம் மனதில் சந்தோஷங்கள் அதிகரித்து காணப்படுவீர்கள். இன்றைய தினம் ஏற்கனவே ஏற்கனவே திருமண வரன்கள் உங்களை கைவிட்டு போன வரன்கள் கூட இப்பொழுது உங்கள் வாயில் கதவை வந்து தட்டக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை அமைந்துள்ளதால் நீங்கள் இப்பொழுது திருமண முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களது பழைய திருமண வரன்கள் திரும்பி வருவதால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் உங்களுக்கு புதிய உற்சாகம் என்று உங்களுக்கு ஏற்படுவதால் உங்களுக்கு இன்று திருமண முயற்சிகள் சிறப்பாக கைகூட வாய்ப்புகள் உள்ளது. இன்றைய தினத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு அறிகுறிகள் உங்களது திருமணம் உறுதியாவதில் தோன்றும். இதனால் உங்களுக்கு மன நிம்மதி, நீண்ட நாட்களாக இருந்த மன சோர்வுகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் புதிதாக வேலை தேடும் இளைஞர்களுக்கு இன்றைய தினம் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக இன்று அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது உத்தியோகம் சம்பந்தமற்ற அலுவலக பணிகளில் உள்ள அனைத்து முயற்சிகளும் சிறப்பாக கைகூடி உங்களது காரியங்களில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை இப்பொழுது ஏற்பட்டுள்ளது. மேலும் இன்றைய தினம் உங்களது நண்பர்கள் வட்டம் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையும். இன்றைய தினம் புதிய நண்பர்களுடன் புதிய நபர்களுடன் பழகக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படக்கூடிய நாளாக அமையும். மேலும் இன்றைய தினம் உங்களுக்கு எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு தன்னம்பிக்கையும் மெச்சூரிட்டியும் வரக்கூடிய நாளாக இன்று அமையப்பெறுகிறது. இப்பொழுது கிரக சூழ்நிலைகள் காரணமாக உங்களுக்கு எதையும் சமாளிக்கும் ஒரு திறன் அதிகரிக்கக்கூடிய நாளாக அமையப்பெறும். இன்றைய தினம் உங்களது சிறு கருத்து வேறுபாடுகளால் கூட உங்களை விட்டு விலகிச் சென்றவர்கள் இன்று உங்களை பற்றி புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான அருமையான நாளாக இன்று உங்களுக்கு அமையும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் மேலும் உங்களது நண்பர்கள் மூலமாக அதிகரிக்கும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது நெருக்கமானவர்களிடம் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடன் சூழ்நிலைக்கேற்ற அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவே அமையும். எனவே எனவே சூழ்நிலைக்கு தகுந்தவாறு நடந்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியான இனிமையான நாளாக அமையும். ஒரு நல்ல வளர்ச்சியான முன்னேற்றத்தை நீங்கள் காண்பீர்கள். உங்கள் முயற்சிகளுக்கு சிறந்த அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் இது என்பதால் மறக்காமல் உங்களது புதிய முயற்சிகளை நீங்கள் தாராளமாக அனைத்து துறைகளிலும் மேற்கொள்ளலாம்.
நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். அதற்கு முன்னர் நமது மீனம் டுடே ராசி பலன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஒத்துழைப்பு தந்து நமது சேனலை மென்மேலும் வளர உறுதுணையாக இருக்கும் அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒருவேளை நீங்கள் புதியவராக இருந்தால் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனை அழுத்தி விடுங்கள். இதனால் நமக்கு சிறந்த மோட்டிவேஷனாக இது அமையும்.
நமது மீனராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களது வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் அதிகரிக்கும். அதன் மூலமாக உங்களுக்கு இன்று மதிப்பும் மரியாதையும் உயரும். நீங்கள் செல்லும் இடங்களிலெல்லாம் உங்களுக்கு மதிப்புகள், கௌரவங்கள், மரியாதைகள் கிடைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமைப்பெறுவதால் உங்களுக்கு இன்று பூரிப்பான நாளாக அமையும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் உங்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு வெவ்வேறு காரணங்களால் பிரிந்து சென்றவர்கள் கூட உங்களை பற்றி புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. எனவே உங்களை புரிந்து கொண்டு உங்களுடன் வந்து இணைந்து கொள்ள விரும்புவார்கள். எனவே நீங்கள் அதை அக்செப்ட் செய்து கொண்டு உங்களது வாழ்க்கையை, உங்களது உறவுகளை நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். இதனால் உங்களுக்கு இன்றைய தினம் நீண்ட நாட்களாக மனதில் இருந்த சங்கடங்கள் மற்றும் மனச்சோர்வுகள் நீங்க பெறுவீர்கள்.
இன்றைய தினம் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சூழ்நிலைக்கு தகுந்தவாறு மற்றவர்களை அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிகவும் நன்மை பயக்கும். மேலும் உங்களது முயற்சிகளுக்கு ஏற்ப நல்ல ஒரு அங்கீகாரம் இன்று கிடைக்கப்பெறுவதால் உங்களுக்கு மன மகிழ்ச்சிகள் மற்றும் உங்களது மனக்குறைகள் தீரக்கூடிய நாளாக இன்று அமையும். உங்கள் முயற்சிகளுக்கு மதிப்பில்லாமல் இத்தனை நாள் இருந்திருக்கலாம். அதற்காக நீங்கள் கவலைப்பட்டிருப்பீர்கள். ஆனால் இப்பொழுது உங்களது அலுவலகத்திலும் சரி, மற்ற பணிகளிலும் சரி, நீங்கள் இன்றைய தினம் என்ன முயற்சி செய்தாலும் அதற்கேற்ற சிறந்த அங்கீகாரத்தை நீங்கள் கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சியை உருவாக்கி கொள்ளும் நாளாக இன்றைய தினம் அமைப்பெறும். நமது இன்றைய தின அதிர்ஷ்ட எண் மற்றும் அதிர்ஷ்ட நேரத்தை நான் ஏற்கனவே வீடியோவில் கூறியிருக்கிறேன். பார்க்காதவர்கள் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பார்க்கவும்.
நன்றி நண்பர்களே. நமது மீனம் டுடே rasi palan சேனல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். இன்றைய தின rasi palangal மற்றும் நேற்றைய தின rasi palangal உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை அறிய நாங்கள் ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் எங்களுக்கு என்றும் முக்கியமாக தேவைப்படுகிறது. எனவே நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டன் அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.